ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனத்துல வாசிக்கிறோம். சரி, யாருக்காக சிருஷ்டித்தார் அப்படின்னா, கொலோசேயர் 1:16 போட்டிருக்குது, சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. யாருக்காக? இயேசுவுக்காக. அப்போ மனிதனுக்காக என்ன அப்படின்னா, சங்கீதம் 115வது அதிகாரம் 15வது வசனத்துல போட்டிருக்குது, பூமியையோ மனுப்புத்திரர் கொடுத்தார். சரி, எப்படி இவைகளெல்லாம் சிருஷ்டித்தார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் எங்க இருக்குது? சங்கீதம் 33வது அதிகாரம் 6வது வசனத்துல வாசிங்கன்னா, வானங்கள் கர்த்தருடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்டது, அவருடைய நாசியின் சுவாசத்தினால அவைகளின் சர்வ சேனை உண்டாக்கப்பட்டது. இப்படிதான் எண்ணாகமம் புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கேன். படிச்சு முடிச்சுட்டு அப்படியே தொடர்ந்து பாருங்க, வெளிப்படுத்தல் படிக்கும்போது 2வது அதிகாரம் 14வது வசனத்துல எண்ணாகமம் புஸ்தகத்துல நடந்த சம்பவத்தில இரவு பிலேயாம் ஒரு குரூப்பை தங்க வைக்கிறாரு. அந்த குரூப் இரவு என்ன செஞ்சாங்கன்றத ஆவியானவர் அங்க எழுதி வச்சிருக்கிறார். எங்க? 2வது அதிகாரம், வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 14வது வசனத்துல வாசிக்கிறோம். பாருங்க, எவ்வளவு அற்புதமான காரியம் பாருங்க. எனக்கு ரொம்ப அதை படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா வேதத்தை தியானிக்கிற ஒவ்வொருவருக்கும் இதனுடைய அந்த ருசி தெரியும் பாருங்க. அந்த வேதத்தை தியானிக்கும் போது தேவன் ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையும் கனெக்ட் பண்ணி காமிக்கும் போது இருக்கிற சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் எல்லையே இல்லை பார்த்தீங்களா? இப்படி இந்த வேதத்துல இருக்கிற பல அறிவுகள் பாருங்க, சிருஷ்டிப்பில் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பிதா யாரு, தேவன் யாரு, தேவன் எப்படி சிருஷ்டித்தார், என்ன நடந்துச்சு, ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, யோசேப்பு, ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள், இப்படி வந்து இயேசுவின் காலம், அதுக்கப்புறம் அப்போஸ்தலர் காலம், அப்புறம் வெளிப்படுத்தின நித்திய நரகம், நித்திய மரணம், இப்படி இருக்கிற எல்லா காரியத்தையும் பாருங்க எதிலிருந்து அறிந்து கொள்கிறோம் அப்படின்னா நம்முடைய கையில வைத்திருக்கிற இந்த வேத புஸ்தகத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். சரி, இந்த வேத புஸ்தகத்திலிருந்து நாம அறிந்து கொள்கிறோமா அப்படின்னா, ஒருவர் இந்த வேத புஸ்தகத்தின் ஆசிரியர் என்ன பண்றாரு, நமக்கு இதை சொல்லி கொடுக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவராகிய வேத புஸ்தகத்தின் ஆசிரியர் இல்லை என்றா இந்த புஸ்தகத்தை கோடி முறை படிச்சாலும் யாருக்கும் புரிய போறது இல்லை. அதுக்காக தான் சொன்னேன், ஆதியாகமத்துல இருக்கிற ஒரு காரியத்துக்கு எங்க பதில் இருக்குது? வெளிப்படுத்தின விசேஷத்துல கூட இருக்கலாம். அநேகர் அதனாலதான் அந்த வேத புஸ்தகத்தை படிச்சுட்டு என்ன சொல்றாங்க, குறிப்பா அந்த ஒரு சகோதரன் பேசிக்கிட்டு இருப்பாரு பாருங்க, இந்த வேத புஸ்தகத்துல இப்படி பிரச்சனை இருக்குது பாருங்க, இங்க இந்த வசனம் இப்படி கனெக்ட் ஆயிருக்குது. நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, PhD வரைக்கும் படிச்சுட்டு நாங்க போய் அவரோட வாதம் பண்ணி இது கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ண போறோம். இதை யாருக்கும் ப்ரூவ் பண்ண முடியாது. இது மனிதன் எழுதின புத்தகம் கிடையாது, இது யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. இதை படிக்கும் போது தேவ ஆவியானவருடைய உதவி இல்லாம படிச்சோம்னா இதுல பல குழப்பங்கள் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது, ஒண்ணுமே புரியாது, எல்லாமே தப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பா மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானையே நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, மத்தேயுல ஒரு சம்பவம் ஒரு மாதிரி போட்டிருக்கும், மார்க்ல வேற மாதிரி போட்டிருக்கும். இப்படி பல காரணங்கள் இருக்குது பாருங்க. அந்த மனுஷனுக்கு புரியல, இது தப்பா இருக்கு அது தப்பா இருக்குன்னு சொல்றாருன்னா எனக்கு ஆச்சரியமே இல்லை பாருங்க. உங்களுக்கு தப்பா தான் இருக்கும். இது ஜீவ வார்த்தைகள் நிறைந்த ஜீவ புஸ்தகம். இது ஜீவனுள்ளவர்களுக்காக எழுதப்பட்ட புஸ்தகம். ஜீவ வார்த்தைகளை யார் சொல்லிக் கொடுக்க முடியும்? ஜீவனுள்ள தேவன் தான் போதிக்க முடியும். இந்த வேத புஸ்தகத்தின் ஆசிரியர் தவிர வேற யாரும் படிக்க முடியாதுன்ற அளவுக்கு இந்த புஸ்தகம் இருக்குது பாருங்க.
ஆனா இந்த வேத புஸ்தகத்தை இந்த ஆசிரியரோடு படிச்சோம்னா இந்த வேத புஸ்தகத்தினுடைய மகிமை வெளிப்படும். இதுல இருக்கிற ஜீவன் ஒரு மனுஷனுக்குள்ள ஜீவனை கொண்டு வரும். பாருங்க, அப்பேற்பட்ட சர்வ வல்லமையுள்ள சர்வ ஞானியாகிய பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த வேத புஸ்தகத்தின் ஆசிரியர். இந்த வேத புஸ்தகத்தை அதிகமாய் வாசியுங்கள். ஏசாயா 34வது அதிகாரம் 16வது வசனத்துல, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது, அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். யாரு? கர்த்தருடைய வாய் சொல்லிச்சான். யார் இணைக்க முடியுமா? யார் அதை வெளிப்படுத்த முடியுமா? அவருடைய ஆவி. அப்பனா யாரு? தேவ ஆவியானவரை குறிக்குது. இப்ப தேவ ஆவியானவர் தான் இந்த வேத புஸ்தகத்தை எடுத்து நமக்கு காமிக்க முடியும். இந்த வேத புஸ்தகத்திலிருந்து கொடுக்கிற காரியங்கள் தான் தேவ ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிறதாயும் இருக்கிறது. இவ்வளவு காரியங்களை இந்த தேவ ஆவியானவர் எழுதப்பட்ட இந்த வார்த்தையிலிருந்து புரிந்து கொள்கிறோம். அப்ப இந்த தேவ ஆவியானவரை பத்தி எங்கெங்க படிக்கிறது அப்படின்னா அதுவுமே இந்த வேத புஸ்தகத்திலிருந்து தான் படிக்க முடியும். அவர் எப்படி செயல்படுகிறார், அவர் எப்படி இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார், இது எல்லாத்துக்குமே பதில் எங்க இருக்குன்னா இவர் எழுதி கொடுத்த வேத புஸ்தகத்துல தான் இருக்குது. அதையும் அவர் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்ப இவர் என்னுடைய வாழ்க்கையில செயல்படணும், கிரியை செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு இருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் எப்படி அப்போஸ்தலர் நாட்கள் நடந்தாரோ, எப்படி வந்து பாருங்க இயேசுவினுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவராயின்னு வாசிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிறைவு என்னுடைய வாழ்க்கையில இருக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, இன்னைக்கு பல மணி நேரம் டங்ஸ் பேசுறதுனாலயோ பல மணி நேரம் ஜெபம் பண்றதுனாலயோ இப்படிப்பட்ட நிறைவை அனுபவிக்க முடியாது. ஏன் அப்படி சொல்றேன்? ஜெபம் பண்றது தப்பா? இல்லைங்க. எவ்வளவு நேரம் வேணாலும் ஜெபம் பண்ணுங்க, மணிக்கணக்கா ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்துக்கு அகைன்ஸ்ட் கிடையாது. ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தேவனுடைய பிள்ளைகளுக்கு. அதே போல இன்னைக்கு அந்நிய பாஷையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அந்நிய பாஷைக்கு விரோதமானவன் அல்ல. ஆனாலும் மணிக்கணக்கா அந்நிய பாஷை பேசிட்டு இந்த வேத புஸ்தகத்தை திறந்து வாசிக்கலனா இந்த ஆவியானவர் செயல்பட முடியாது. ஏன் அப்படின்னா இந்த ஆவியானவர் எப்ப செயல்படுவார்னா தேவனுடைய வார்த்தைக்கு தான் இவர் செயல்படுவார், தேவனுடைய வெளிப்பாடுக்கு தான் இவர் செயல்படுவார். பிரதானம் என்ன சொல்ல விரும்புறேன், ஆவியானவருடைய கிரியை என் வாழ்க்கையில வேணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா மணிக்கணக்கா அந்நிய பாஷை பேசுறதுனால இல்லைங்க, மணிக்கணக்கா இந்த வேதத்துல நேரம் செலவு பண்ணணும், இந்த வேத புஸ்தகத்தை வாசிக்கணும், இந்த வார்த்தைகளை வாசிக்கணும். எங்க இயேசு மகிமைப்படுகிறாரோ, எங்க பிதாவின் சித்தம் செய்யப்படுகிறதோ, எங்க இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அங்கதான் பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை இருக்குன்னு சொல்ல வரேன். அப்ப இந்த புஸ்தகத்துக்கு நேரம் செலவு பண்ணாம நம்ம வேற காரியத்துக்கு செலவு பண்ணோம்னா பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை நம்மளுடைய வாழ்க்கையில பார்க்க முடியாது. பவுல் சொல்றாரு, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், நான் மற்ற எல்லாரை பார்க்கிலும் அதிகமான பாஷைகளை பேசுறேன்னு சொல்றாரு. நல்ல ரொம்ப சந்தோஷம், நீங்க நல்ல மணிக்கணக்கு அந்நிய பாஷை பேசி ஜெபம் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே பவுல் பழைய ஏற்பாட்டுல இருக்கிற எல்லா வசனத்தையும் படிச்சு, பா அது இப்படி போட்டிருக்குது, இது இப்படி போட்டிருக்குது, உதாரணத்துக்கு சொல்ற நிறைய காரியங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் வாசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த கண்மலை அங்க கூடயே போச்சே ஒரு கண்மலை, அந்த கண்மலை கிறிஸ்துன்னு சொல்றாரு. எப்படி அந்த பழைய ஏற்பாட்டு மக்கள் ஞானஸ்தானம் எடுத்தாங்க? அந்த செங்கடல் நடுவா போனாங்கல்லப்பா, அதுதான் ஞானஸ்தானம். இப்படி பல காரியங்களை எப்படி அவங்க இச்சித்து அந்த முக்கியமான தேசத்தை, வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தை சுதந்திரிக்காம போனாங்க. அது இன்னைக்கு உனக்கு நிழலாட்டமா இருக்குது, நீ எச்சரிக்கையாயிரு, நீ ஒரு பரம தேசத்துக்கு போய்கிட்டு இருக்கிற. இப்படி எல்லா வார்த்தைகளையும் படிச்சு தியானிச்சு மணிக்கணக்கா இதுல நேரம் செலவு பண்ணி இதனுடைய வெளிப்பாடுகளை கொண்டு வந்து கொடுக்கிறாரு. இவர் இப்படிப்பட்ட நபர்கள் எவ்வளவு நேரம் வேணாலும் அந்நிய பாஷை பேசலாம். இன்னைக்கு அந்நிய பாஷை ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஆனா இந்த வேத புஸ்தகத்துக்கு உண்டான மதிப்பு ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. நான் சொல்றேன், தேவாவியானவர் உதவி செய்கிறார். அந்நிய பாஷை பேசுறதுனால இல்ல. அந்நிய பாஷை பேசும் பொழுது நமக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறோம், நம்முடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்த பேசுகிறோம். அப்படி பேசிட்டு இந்த வேத புஸ்தகத்தை வாசிக்கணும். நல்ல மணிக்கணக்கா பேசிட்டு அப்படியே போயிட்டோம்னா அது பயன்படாது. நல்ல மணிக்கணக்கா அந்நிய பாஷை பேசிட்டு இந்த புஸ்தகத்தை திறந்து உட்காந்து வாசிச்சோம்னா இதுல இருக்கிற காரியங்களை தேவாவியானவர் எடுத்து கொடுப்பார். அதுதான் ஜீவன். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில பாருங்க ஒரு வெற்றியை கொண்டு வரும், வாழ வைக்கும். அதனால இந்த வார்த்தைகளை வாசிங்க, தொடர்ந்து இந்த வேத புஸ்தகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வார்த்தையினாலே தேவ ஆவியானவர் என்னவெல்லாம் கிரியை செய்கிறார் என்பதை அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ நிச்சயமாய் இந்த வேத புஸ்தகத்துக்கு, இந்த தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். God bless you.